Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் நாற்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த நாற்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட நூற்றி இருபது அடி வருங்க. அது இல்லாமல் இன்னொரு பஞ்சாயத்து ரோடு நூறு அடி வருங்க. நல்ல ரோடு பேஸோடயே இருக்குதுங்க. இந்த நாற்பது சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் வந்துடுங்க. நம்ம வாங்கினா போர் ஓட்டுற செலவெல்லாம் இல்லைங்க. ஆல்ரெடி போர் ஓட்டிருக்காங்க. நல்ல மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியொட்டியே பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. இந்த பூமிக்கு பக்கத்துல நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, பட்டுப்பூச்சி, அதிகமான தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. நம்ம ஒரு கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. சிங்காநல்லூர் சுலூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த நாற்பது சென்ட் தான் சேல் பண்ணுறாங்க. இந்த ரோடு பேஸில் ஃபுல்லாகவே சேல் ஆயிடுச்சுங்க. இந்த லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா ஒருத்தர் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ தான் போர் போட்டு தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே நல்லா இருக்குங்க. அவங்களாம் வாங்கி புதுசாக டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு படம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் கொச்சின் டு கரூர் பைபாஸ்லேருந்து வந்தாலும் ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. எந்த வழியாக கூட வந்துக்கலாங்க. அதிகமான போக்குவரத்து உள்ள ஏரியாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. நம்ம வாங்கி ரெண்டு பேரும் கூட பிரித்து வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி நாலு லட்சத்துக்கு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி இடத்த வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. அதனால் மிஸ் பண்ண வேண்டாங்க. டோட்டலாக நாற்பது சென்ட்டுமே மொத்த விலையாக இருபத்தி நாலரை லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த பூமிக்கு கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்துங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.